அண்ணே, என்னென்ன பார்த்து வரக்கூடாதா? நீ பார்த்துட்டு தானே மதன் இருந்த என்ன நடந்ததுன்னு. ஆமாண்ணா, அதனாலதானே பதறி போய் ஓடி வரேன். கொஞ்ச நேரத்துக்கு நீங்க மட்டும் வளையாம விட்டுருந்தா என்ன ஆகிருக்கும்? பைத்தியக்கார மாதிரி வண்டி ஓட்டுறானுங்க. இவனுக்கெல்லாம் எவன் லைசன்ஸ் கொடுத்தான்னு தெரியல. இல்ல மதன், என்னன்னு அது ஏதோ ஓட்ட தெரியாமையோ இல்ல தெரியாமையோ ஓட்டிட்டு வந்த மாதிரி இல்ல. புரியல என்ன, நான் மெயின் ரோட்ல வண்டி எடுக்கும் போது ஆரம்பிச்சு இப்ப இங்க ஊருக்குள்ள வர வரைக்குமே அந்த வண்டி எங்களை பின்தொடர்ந்து வந்துட்டே இருந்திருக்கு. நானுமே எதையும் சரியா கவனிக்காம சரி எதர்ச்சியா தானே வருதுன்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது அது என்னவோ ஒரு முடிவோட தான் வருதுன்னு. முடிவோடையா? என்னென்ன சொல்றீங்க, எனக்கு புரியலையே. ஒரு முடிவோடனா? எவனோ இருந்து வேணும்னே வண்டியோட அடிச்சு தூக்கணும்ன்றதுக்காக தான் இந்த ஏற்பாடு. என்னென்ன சொல்றீங்க? ஆமா மதன், என்னென்ன உங்களுக்கு யாருன்னு எதிரி அப்படி எல்லாம் இருக்க போறா? அதுவும் வண்டியை வச்சு இப்படி எல்லாம் பண்ணணுன்ற அளவுக்கு. அதுதான்டா எனக்கும் ஒண்ணும் புரியல. கொஞ்ச நேரத்துல எனக்கே தலை சுத்திடுச்சு. நான் மட்டும் இருந்தா கூட பரவாயில்ல, பத்தாததுக்கு குழந்தையோட வேற வந்துட்டேனா. சும்மா இருங்கண்ணே, என்னத்தையும் லூசு மாதிரி பேசிக்கிட்டு. உங்களுக்கு மட்டும் அப்ப ஏதோ ஆகியிருந்தா பரவாயில்லையா? டேய் அதுக்கு இல்லடா.
ஹை பாப்பா.
அப்புறம் என்னண்ணே அப்படித்தானே பேசுறீங்க?
மதன்.
என்ன மலர், நீ ஏன் இங்க வந்த? போ, அங்க போய் அண்ணி கூட இரு.
அது பாப்பா.
என்னது?
குட்டி பாப்பா. நான் பாப்பாவை தூக்கட்டா?
மலர், நான் தூக்கி தரேன், இப்படி வா. கீர்த்தி குட்டி, சித்தி கிட்ட போலாமா? பார்த்து பிடிடி.
ஹோய், இங்க பாருங்க.
மலர்,
ம்,
ரோட்டுக்கு தூக்கிட்டு வராத என்ன, அங்க போய் எல்லாரும் கூடவும் வச்சுட்டு இருப்போம்.
இங்க வாயே.
என்ன மலர்?
நமக்கும் இந்த மாதிரி அழகா பாப்பா இருந்தா நல்லா இருக்கும்ல?
போ.
ஓய்,
என்னடிக்கு இருக்கு?
இங்க வா.
உன்னை வச்சுட்டு என்னது?
அது வந்து நமக்கு எப்ப பாப்பா வரும்?
வீட்டுக்கு தூக்கிட்டு போ.
மதன்.
இங்க வா.
மண்டையில கொட்டு வாங்கிறத வீட்டுக்கு தூக்கிட்டு போ.
ஏன் உனக்கு?
தூக்கிட்டு போ, வந்து வச்சுக்கிறேன் உனக்கு.
அப்ப நமக்கு பாப்பா?
எந்த நேரத்துல எந்த இடத்துல யார் முன்னாடி நிக்க வச்சு என்னடி கேள்வி கேக்குற?
பாப்பா.
இவ வேற ஒருத்தி. ஆமாண்டி, அப்படின்னு கிட்ட வரப்பெல்லாம் கொஞ்சம் கொலை வர மாதிரி தான். வரப்பெல்லாம் 2 மைல் தூரத்துக்கு பயந்து ஓடிட்டு இப்ப வந்து பாப்பா பாப்பான்னா எப்படி வரும்?
ஹ?
ஹே போலூசு, விட்டா நடு ரோட்ல வச்சு கிளாஸே எடுக்க சொல்லுவ போல இருக்கு. மாமா, இந்த 2 நாள் கழியட்டும், கிளாஸ் எல்லாம் அப்புறம் எடுக்கிறேன்னு.
போ.
ஆமாண்டி, உனக்கு இதுக்கெல்லாம் எந்த குறைச்சலும் இருக்காது. போ தூக்கிட்டு. என்னடா ஏதோ கிளாஸ் கிளாஸ்ன்ற? அது அது ஒண்ணும் இல்லைண்ணே. மலர் டைப்ரைட்டிங் கிளாஸ்ல சேர்த்து விட சொல்லி கேட்டிருந்துச்சு. ஓ, அதான் இப்ப முடியாது இல்லைண்ணே. அதான் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலான்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். சரி சரி சரி, நீங்க வாங்கண்ணே. ஏற்கனவே ஒரு மாதிரி படபடன்னு இருக்கீங்க, கொஞ்சம் உட்காருவோம். இல்லடா, யாரா இருக்கும்னு ஒரே யோசனையாவே இருக்கு. விடுங்கண்ணே, எதையும் போட்டு மனசு குழப்பிக்காதீங்க. ஆனா இனி கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. யோ, அறிவு இருக்காயா உனக்கெல்லாம்? எத்தனை டைம் குழந்தைக்கு சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேன்.
யோ யோ போலீஸ் இரியா, இப்ப என்னத்துக்கு நீ போனை போட்டு தலையும் புரியாம வாளும் புரியாம கத்திக்கிட்டு கிடக்க?
எது நான் கத்துறனோ? முட்டாள் முட்டாள். எவ்வளோ யா படிச்சு படிச்சு சொன்ன உங்ககிட்ட, நீ மாட்டிக்கிட்ட நானும் மாட்டிக்க வேண்டியதா இருக்கும். மொத்தமா மாட்டி போனேன்.
யோ போலீஸ், இப்ப எதை பத்தி பேசுறேன்னு விளங்குற மாதிரி சொல்லிட்டு பேசுனா பேசு, இல்ல போனை வையே.
என்னாச்சுண்ணே?
இருக்குட்டிமா சொல்றேன். யோ, நான் இப்ப உங்க ஊர்ல தான் இருக்கேன்.
இருந்துட்டு போயா, அதுக்கு என்ன இப்ப?
வாய் வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிட்டு உன்னெல்லாம். எவ்வளவு அசால்ட்டா பேசுற?
யோ என்ன கிறுக்கடாயா நீ, விஷயத்த சொல்லிட்டு பேசாயா.
ஒரு விஷயத்த சொன்னா இப்படிதான் சொதப்பி வைப்பியா நீ? வண்டி வச்சு தூக்குறதுன்னு முடிவாக்கிருச்சுல, அது ஒழுங்கா பண்ணி தொலைய வேண்டியதானே? அப்புறம் ஏன் உன் ஆளுங்க இருந்து சொதப்பிடானுங்க?
யோ இப்ப என்னங்கிற அதுக்கு வண்டி கொஞ்சம் மக்கர் பண்ணிருச்சு, இப்ப சரியாகிடும். பசங்க ரெடி பண்ணிட்டு இருக்கானுங்க, அதுக்கு ஏன் இப்படி கடந்து அலற?
போயா யோ, மாட்டி தொலைஞ்சிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
அது எப்படியா மாட்டுவோம்?
எப்படி மாட்டுவானுங்களா? அத பாத்தனே, இப்போ கொஞ்ச நேரத்துல மாட்டி வாள் அடியில வாங்கிருப்பானுங்க.
யோ நான் தெரியாம தான் கேக்குறேன், நீ போலீஸா இல்ல கிறுக்கனாயா? சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்க. ஏன் பசங்க ஏன் அடி வாங்க போறானோ?
முத்துப்பாண்டி வேண்டாம்.
நான் என்னத்தையா கொடுத்த இப்ப நீ வேணாங்கிற? ரோதனை கிளப்பாதையா சும்மா போனை போட்டுக்கிட்டு.
என்னையா ஏதோ பைத்தியக்காரங்கனாக்கா அப்பையில இருந்து ஒண்ணுமே புரியாத மாதிரி பேசுற. அதான் அந்த ராஜாவை வண்டியில வரப்ப ட்ரக் வச்சு தூக்க பாத்தீங்கல்ல, கொஞ்சம் வேகமா வந்து எப்படியோ போனா போதுன்னு அடிச்சு தூக்கி விடாம இப்படி போய் சொதப்பி வச்சுட்டீங்களேயா.
என்னது, லாரி ட்ரக்க வச்சு நான் தூக்க பார்த்தனா? அதுவும் அந்த ஆளை என்னத்துக்கு ஏன் நான் தூக்குறேன்?
என்னது, அப்போ ஆள் வச்சு அவனை ஆக்சிடென்ட் பண்ண சொன்னது நீ இல்லையா?
யோ போலீஸே, என்ன மண்டை கலந்துருச்சா உனக்கு? நான் என்னத்துக்கு என் ஆளுங்களை வச்சு அந்த ஆளை தூக்கணும்? இங்க பாரியா போலீஸ், உன் பேச்சு ரூட்டு ஒன்னும் சரியில்லை. நீ ஆளு வச்சு அட்டாக் பண்ண சொன்னது என் மாமனோட சின்ன பொண்ணு லவ் பண்ற அந்த பையல, அதையும் கைய காலை தான் திருப்பி போடணும்னா இப்ப வந்து இருந்துகிட்டு ராஜாவை அடிக்கலையா ட்ரக் வச்சு தூக்கலையாங்கிற.
யோ முத்துப்பாண்டி, அப்போ உண்மையா இதை நீ பண்ணலையா?
ஹே யோ, நல்ல புத்தி சுவாசத்தோட தானே இருக்க, இல்ல எதுவும் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணுமா? ஆயிரம் அந்த ஆள் எனக்கு பிடிக்காதவனா இருந்தாலும் என் மாமன் பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுத்தவன், அந்த ஆளை என்னத்துக்கு ஏன் நான் தூக்கணும்? இருந்து இருந்து அந்த பிள்ளைக்கு இப்பதான் ஏதோ ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அந்த பிள்ளைக்கு வாழ்க்கை கெடுக்கிற மாதிரி நான் இல்ல வேற எவனும் செய்யறான்னு தெரிஞ்சா கூட அவனை தொலைச்சு விட மாட்டேன். யோ போலீஸே, எனக்கு என் மாமா மேலயும் அவன் குடும்பத்து மேலயும் கோவம் இருக்குதான். அதுக்கு நீ என்ன வச்சு அந்த குடும்பத்துல உள்ளவங்கள பதம் பார்க்க நினைச்ச சோழி முடிஞ்சிரும் பாத்துக்க.
அப்புறம் ஏன் ஏதோ ஆளுங்க வண்டி ரெடி பண்றானுங்கன்னு?
எப்பா ஒரு வழியா ஒட்ட வச்சாச்சுடா. நீ நல்லா ஓடும் இல்லடா? ஆமா ஓடும், ஓட முடியல, இங்க கரண்ட் விடாம இருந்தா சரிதான்.
ஆமையா, பையல ரொம்ப நாளா ஒரு வண்டியை வச்சு ஓட்டிட்டு கிடந்தானோ, அது ஒரு இடம் விட்டு ஆக்சிடென்ட் ஆகி நொறுங்கி போச்சு. அதை சரி பண்றத பத்தி பேசிட்டு இருந்தான்.
அப்போ இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிதானே? சரி விடு. அப்ப நான் சொன்ன மாதிரி இந்த கார்த்திகை மட்டும் நீ பாத்துக்க. அப்புறம் ஏதோ வண்டி ரெடி பண்ணணும், நீ பெரிய வண்டியா ரொம்ப செலவாகுமாயா?
ஆமையா, ஒரு வழியில கொஞ்சம் பெரிய லாஸ் தான்.
சரி, எதுவும் பணம் வேணும்னா கேளு, அப்புறம் இருந்து போட்டு விடுறேன். இப்ப நான் ஒரு முக்கியமான வேலையா வந்திருக்கேன், போனை வைக்கிறேன்.
பிரேக் பிடிக்குதா பாரு, அது துரு பிடிச்சு போய் கிடக்கு.
இவனும் பண்ணலன்னா அப்ப வேற யாரா இருக்கும்? தற்செயலா நடந்த மாதிரி தெரியலையே, வேணும்னே மோதணும்னு வந்த மாதிரி தான் இருந்தது.
அண்ணா என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்ல குட்டிமா, விடு.
சரி போலாமா?
ஆ போலாம். சரி, என்னவோ இப்ப தப்பிச்சுட்டடா. ஆனா மவன, நீ உன் பொண்டாட்டி உன் புள்ளன்னு மூணு பேத்துக்கும் என் கையால தான்டா சாவு. அதுவும் அந்த வெண்பா இருக்காளே, அவளை மட்டும் அவ்வளவு ஈஸியா சாக விட்டுற மாட்டேன். இருக்குடி உனக்கு.
என்னங்க, வாங்கிக்கோங்க அண்ணி. அண்ணியா? என்ன ஷாக் ஆகுறீங்க? புரியுது, என்னதான் என்னை விட சின்ன பொண்ணா இருந்தாலும் எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. சோ எப்படி பார்த்தாலும் முறைப்படி அண்ணி தானே, அதான் வாங்கிக்கோங்க. இல்ல வேண்டாம்.
ரேணு, அதான் என் தங்கச்சி சொல்றாள்ல, வாங்கிக்க.
முத இந்த பொறுக்கிக்கே பொண்ணு கிடையாதுன்றோம், இதெல்லாம் இவனுக்கு தங்கச்சி வேற. அட வாங்கிக்கோங்கம்மா, இன்னும் 1 மந்த்ல மேரேஜ் ஆகி எங்க வீட்டுக்கு வர போறீங்க. நான் எதுக்கு வரணும்? நானும் வரமாட்டேன். வர மாட்டீங்களா?
ரேணு, என்ன மாமா உங்க பொண்ணு இப்படி பண்ணிட்டு இருக்கா? தங்கச்சி மனசு கஷ்டப்படாதா? வாங்க சொல்லுங்க.
எனக்கு வேண்டான்னா வேண்டாம் தான், மத்தவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் எதுக்கு வாங்கணும்?
ரேணு, வாய அடக்கு.
It's okay விடுங்க, யாரும் அவங்கள கம்பல் பண்ணாதீங்க.
ஐயோ குட்டிமா, நீ ஏதோ தப்பா எடுத்துக்காத.
இட்ஸ் ஓகேண்ணா. எங்க வீட்டுக்கு வரதானே போறீங்க, அப்ப மொத்தமா சேர்த்து கொடுத்துக்கிறேன். சரி, அப்ப நாங்க கிளம்புறோங்க.
ஏன் மாப்பிள்ள என்னாச்சு? ஏன் அதுக்குள்ள கிளம்புறீங்க? வந்ததுக்கு தான் உங்க பொண்ணு நல்ல மரியாதை கொடுக்கறாளே. மாப்பிள்ள.
அப்படியெல்லாம் இல்ல, நான் எப்பவுமே கொஞ்சம் பிஸி, அதனாலதான் பொண்ணை பார்க்கணும்னு வந்தோம், பார்த்தாச்சு, கிளம்புறோம். சரிண்ணா, நீ சொல்லிட்டு வா, நான் கார்ல இருக்கேன், ஸ்வெட் ஆகுது.
ஆ சரி குட்டிமா. என்னவா மாமா உங்க பொண்ணுக்கு? மாப்பிள்ள நீங்க ஏதோ தப்பா எடுத்துக்காதீங்க. வேற என்ன மாமா பண்ண சொல்றீங்க? அது யாருன்னு தெரியுமா? அர்ஜுன் பிரசாத் குரூப்ஸோட ஒரே பொண்ணு, என் தங்கச்சி.
அது யாரா இருந்தா எங்களுக்கு என்ன? இவன் என்ன சரியான
மொத யார்கிட்ட எப்படி பேசணும்னு உங்க பொண்ணுக்கு கத்து கொடுங்க. நான் வரேன் மாப்பிள்ள.
ஹோ மாமா, ஃபிளெக்ஸ் எப்படி சும்மா பட்டே கிளப்பிட்டோம்ல. ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாது மாமா, அம்சமா இருக்க. டேய், இது உனக்கே கொஞ்சம் நியாயமா இருக்க வேண்டாம். கல்யாணம் உனக்கா எனக்காடா? இதுல என்னடா மாமா சந்தேகம்? உனக்குதான்.
டேய், எனக்கு எனக்குன்னு சொல்லி மொத்தமும் உனக்கே பண்ணிக்கிட்டேன்லடா. டேய் மாமா, வேற துணை மாப்பிள்ளன்னா கலையா இருக்க வேண்டாமா? அங்க பாரு, சும்மா 6 அடியில சிங்க குட்டி மாதிரி எப்படி நிக்கிறேன்னு. ஏண்டா துணை மாப்பிள்ளைக்கு என்ன வெங்காயத்துக்குடா இவ்வளவு பெரிய போட்டோ? கல்யாணம் இங்க உனக்கா எனக்கான்னு தெரியாத அளவுக்கு எங்க ரெண்டு பேரு போட்டோவையும் சைட்ல ஓரமா தள்ளிட்டு. டேய் மாமா, நான் எது செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தானடா செய்வேன். அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. என்ன வெங்காயத்துல காரணம் இருக்கு? டேய், இப்ப நீ யாரு? கல்யாண மாப்பிள்ள. நான் யாரு? துணை மாப்பிள்ள. இப்படி இருக்கும்போது இந்த ஊர் மத்தியில பேனர் வச்சு ஊ போட்டோவையோ அக்கா போட்டோவையோ பெருசா போட்டு அடிச்சோன்னு வச்சுக்கோயேன், இந்த ஊர்ல இருக்கானுங்களே அத்தனை பேரும் வழங்காதவனுங்க. வேற போற போக்குல கண்ணு எதுவும் வச்சுட்டு போயிட்டானுங்கன்னா அது உனக்கு தானே மாமா லாசு. அதான் அப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்துல உனக்கு வர அவ்வளோ திருஷ்டியையும் நானே எடுத்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்பப்பப்பா, அப்படியே அக்கறை தான்டா, நடிக்காதடா. டேய் மாமா, கோச்சுக்காதடா.
சரி விடுடா, ஏதோ போட்டோ கூட ஆர்வத்துல போனா போதுன்னு போட்டு தொலைஞ்சிட்டேன்னு விட்டுலாம். இது என்னடா, இது என்னன்னு கேக்குறேன். மன மக்களை வாழ்த்தி மகிழும் பொறுமையின் சிகரம், அன்பின் மறு உருவம். அடடடடா, என்னம்மா வர்ணிச்சு செதுக்கிருக்கானுங்க. மேல படி மாமா. பேரழகன் மதன்ராஜ். நான் தான் மாமா. டேய், உனக்கே இதெல்லாம் ஓவரா தெரியலையாடா? டேய், இதுக்கே எப்படின்னா உனக்கு அங்க பாரு, அந்த டைட்டானிக்கு ஜாக் ரோஸ் எல்லாம் போட்டு அடிச்சிருக்கோம். அத பத்தி எல்லாம் ஒரு வார்த்தை பாராட்டினியாடா நீ?
டேய், என்னடா இது?
எப்படி சும்மா அல்லுதா? உன் மூஞ்சு. உள்ளூர் ஜாக் மற்றும் ரோஸ். டேய், ஒரு ரியல் கப்புள்ல அஜித் ஷாலினி சூர்யா ஜோதிகான்னு போட்டு அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல. இது என்னடா ஜாக்கு ரோஸ்? இந்த படத்தை முன்ன பின்ன பாத்திருக்கியா நீ? அட போ மாமா, வேற வேலை இல்லாம இம்புட்டுக்கான போட்டோ போட்டதுக்காக அந்த படத்தை உட்காந்து பாப்பாங்களாக்கும். டேய், யாரா நீ? அந்த படத்துல அந்த ஹீரோ டைட்டானிக் கப்பலோட சேர்ந்து மூழ்கிருவான்டா. அந்த பொண்ணு மட்டும்தான் கடைசியில இருக்கும்.
ஐயோ, இது வேறயா? உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு. யோ மாமா, போய் அங்கிட்டு. ஒரு போட்டோ போட்டு அதை ரசிக்கிறதோட விட்டுட்டு அது என்ன ஏதுன்னு இப்பதான் குடஞ்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க. போ, அத்தனை பேரும் உன் மூஞ்சுக்கு நலுங்கு வைக்க வெயிட்டிங்க.
மாமா.
வெண்பா.
என்ன மாமா, நான் வந்து நிக்கிறது கூட தெரியாம ஏதோ யோசனையில இருக்கீங்க போல இருக்கு. அது முகத்தை பார்த்தாலும் ஏதோ குழப்பத்துல இருக்க மாதிரி இருக்கு. என்ன மாமா, எதுவும் பிரச்சனையா?
எதுக்கு இவகிட்ட சொன்னா தேவையில்லாம இருந்து பயந்துட்டு இருப்பா. அதனால எதையும் சொல்ல வேண்டாம்.
மாமா.
வெண்பா.
மாமா, உங்களை தானே மாமா கேட்டுட்டு இருக்கேன். என்னாச்சு?
என்ன என்னாச்சு? ஒண்ணும் ஆகலையே.
மாமா, பொய் சொல்லாதீங்க.
அப்படியெல்லாம் இல்லையே. நான் என்ன பொய் சொல்றேன்?
அப்படியா? எங்க என் கண்ணை பார்த்து சொல்லுங்க பாப்போம்.
வெண்பா.
சொல்லுங்கன்னு.
ஹே வெண்பா, உண்மையா ஒண்ணும் இல்லம்மா.
அப்படியா? வேற ஏன் எதையே யோசிச்சுக்கிட்டு என்னவோ போல பறி கொடுத்த மாதிரி இருக்கீங்க?
அது காலையில இருந்து என் பொண்டாட்டி வேற பக்கத்துல இல்லாம போயிட்டாளா, அதான் அவளை பார்க்காம.
மாமா, உங்களை வர வர உங்க விளையாட்டு ஜாஸ்தியா இருக்கு மாமா.
விளையாட்டா? விளையாட்டெல்லாம் இல்லம்மா.
மாமா.
அட சத்தியமாடி, அப்ப நம்பலன்ற.
உங்ககிட்ட பேசி யாராவது ஜெயிக்க முடியுமா?
இன்னும் நம்புறேன்னு சொல்லவே இல்லையே.
ஆமா, உங்க விளையாட்டுக்கெல்லாம் நான் தானே ஆளு. நீங்க எதையாவது சொல்லிட்டு இருப்பீங்க, நான் நம்பணும் பாருங்க நீங்க சொல்றதெல்லாம்.
அட அப்ப இன்னும் நம்பல நீ? உண்மையாடி, உன்னை இங்க விட்டுட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என்னடா எப்படா நம்ம பொண்டாட்டிய பாப்போம்னு இருந்தது.
எங்க பாருங்க, எல்லாம் ஒரு அளவுக்கு தான். நீங்க தானே மாமா காலையில இங்கே இருந்து விட்டுட்டு போனீங்க.
ஆமா, அப்புறம் தான் தோணுச்சு ஏன்டா விட்டுட்டு போனோன்னு.
அது சரி.
இங்க வந்து உன் முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
போங்க. ஆமா மாமா, கீர்த்திய கூட்டிட்டு வரேன்னு சொன்னீங்க, கூட்டிட்டு வரலையா?
ஆமாமா, கூட்டிட்டு வரல, வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன்.
என்ன மாமா நீங்க கூட்டிட்டு வரேன்னு தானே சொன்னீங்க, நான் இல்லாம வேற அவ இருந்துட மாட்டாளே.
யார் சொன்னா? அதெல்லாம் அவ அவங்க தாத்தா பாட்டியோட இருந்துப்பா.
என்ன மாமா நீங்க, என்னால அவளை பார்க்காம இருக்க முடியாதுல்ல. என்ன மாமா நீங்க போங்க, நான் இவ்ளோ கேட்டுட்டு இருக்கேன், நீங்க சிரிச்சிட்டு இருக்கீங்க.
பொண்டாட்டி, அது எப்படி குழந்தைய தூக்காம வருவேன்? கூட்டிட்டு வந்திருக்கேன். மலர் புள்ள இருக்குல்ல, அந்த புள்ள வச்சிருக்கு.
மதனுக்கு ஒய்ஃபு. அதானே பார்த்தேன், நான் இல்லாம அவளும் இருந்துட மாட்டா, அவ இல்லாம நானும் இங்க இருந்துட மாட்டேன்.
குழந்தைய மட்டும்தான் தேடுனியா?
ஆமா மாமா, வேற நான் இல்லாம அவங்க இருந்துட மாட்டால.
அது சரி, நாம மட்டும்தான் ஒரு சிலரை கொஞ்ச நேரம் பிரிஞ்சாலும் வருத்தப்படுறோம் போல இருக்கு. ஆனா அவங்க என்னடானா நம்மளெல்லாம் தேடுற வேலை கிடையாது, நமக்கு என்னன்னு இருக்காங்க.
யாரு சொல்றீங்க நீங்க?
யாரு சொல்றேன்னு புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இருந்தும் புரியாத போல நடிக்கிறாங்கன்னா நம்ம என்ன செய்யட்டும்?
நல்லா பேச கத்துக்கிட்டீங்க மாமா. வர வர இந்த குறும்புத்தனம் எங்கிருந்து வருதுன்னே தெரியல உங்ககிட்ட.
உன் வாயில இருந்து இப்ப கூடவும் அந்த வார்த்தை வரமாட்டேங்குது. ஆமா மாமா, உங்களை தேடுன நீங்க எப்ப வருவீங்கன்னு உங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னு நீயும் சொல்லுவேன்னு நான் பாக்குறேன். அவ்வளவுதான். இப்ப பொண்டாட்டிக்கு என் மேல பாசம்.
மாமா எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஏன் பொண்டாட்டி கிட்ட தானே நான் பேசுறேன்.
உங்களெல்லாம் போங்க, நான் போறேன்.
இன்னும் கேட்ட கேள்விக்கு பதில் வரலையே.
ஏங்க என்னாச்சு உங்களுக்கு? இப்ப என்ன உங்களை மிஸ் பண்ணனா என்னன்னு தெரியணும் அதானே? அதெல்லாம் அங்க இருக்கிறத விட இங்க ஜாஸ்தி இருக்கு, போங்க.
வர்றா?
எப்படி பார்த்தாலும் இன்னும் 2 நாளைக்கு தனியா தான் தூங்கணும்.
அது ஏன்?
வேற நான் இங்க தானே இன்னும் 2 நாளைக்கு இருக்கணும். அதான் சார் ஆர்டர் போட்டிருக்கீங்கல்ல, மீற முடியுமா?
எல்லாம் என் நேரம்டி. நம்மளை விட்டு தூரத்துல இருக்கும்போதுதான் இந்த வாய் கண்ணா பின்னன்னு பேசுது இல்லம்மா.
ஆ போங்க, அதெல்லாம் 2 நாளைக்கு எதுவும் எங்கேயும் ஓடிடாது. நாங்க இங்க பார்த்து பத்திரமா தான் இருப்போம். நீங்க அங்க இங்கன்னு காத்துல மனசு அலப்பாய விடாம ஒழுங்கா இருந்தா போதும்.
ஏய்.
சரணமடி.
ஹாய்டா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லடா, நேற்று ஃபீவர்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இன்னைக்கு வீடியோவை பார்த்துருந்தாவே தெரிஞ்சிருக்கும், வாய்ஸ் எல்லாம் செம்ம டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கும். டேப்லெட், இன்ஜெக்ஷன் எல்லாமே ட்ரை பண்ணியாச்சு. ஆனா இன்னும் ஃபீவருக்கு போகிறதுக்கு மனசு வரல போல இருக்கு. பட் ஓகே, அதையும் தாண்டி வீடியோலாம் எடுத்து முடிச்சாச்சு. என்னன்னா ஒரு பிரச்சனை, அன்னைக்கு ப்ரோமோல போட்டிருந்த சீன்ஸ் எல்லாம் இன்னைக்கு வீடியோல எடுக்க முடியல. அதுக்கு ரீசன் என்னன்னு இப்ப சத்யா சொல்லுவா. ஏன் சொல்லு. சரி சரி, நானே சொல்றேன். ஒன்றும் இல்லை, கோல்டு இருக்கு இல்லையா, உங்களுக்கே தெரியும். வீடியோல பார்த்துருந்தீங்கன்னா அவ்வளோ கேரக்டர்ஸ்க்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வாய்ஸ் கொடுத்தேன். ஸோ இன்னைக்கு ப்ரோமோல இருக்கிற சீன்ஸ் வராததுக்கான காரணம், நான் வாய்ஸ் கொடுக்குற கேரக்டர்ஸ்லயே இவளுக்கு மட்டும்தான், அதாவது சத்யாக்கு மட்டும்தான் ரொம்ப லைட் வாய்ஸ். எப்படி சொல்றதுன்னா அந்த வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் ஸ்வீட்டா லைட்டா இருக்க மாதிரி இருக்கும். இந்த கோல்டு வாய்ஸோட அவ மட்டும் பேசியிருந்தானா பாவம் நீங்க தான் கண்டிப்பா பயந்துருப்பீங்க. அதனாலதான் மேடம் இப்போ வரைக்கும் வாயை திறக்காம இருக்காங்க. ஒன்றும் இல்ல, அந்த ப்ரோமோல பார்த்த சீன்லாம் நெக்ஸ்ட் எபிசோட்ல வரும். உண்மையாவே அந்த ப்ரோமோ எபிசோடும் ஃபிளெக்ஸ் எபிசோடும் வேற வேறன்னு ஆகிடுச்சு இப்போ. ஓகே கைஸ், இதை தான் சொல்ல வந்தேன். நாளைக்கு எப்படி வாய்ஸ் இருந்ததுன்னா என்ன பண்றதுன்னு தெரியல, நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஓகே, நாளைக்கு வீடியோல பார்ப்போம். பாய்.